வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தண்டையார்பேட்டையில் எம்பி நிதியில் நாற்பது லட்சம், எம்எல்ஏ நிதியில் பதினைந்து லட்சத்தில் பல்நோக்கு கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா. வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் வார்டு நாற்பத்தி இரண்டு மண்டலம் நான்கில் சேனியம்மன் கோவில் தெருவில் உள்ள உள் விளையாட்டரங்கம் மற்றும் வார்டு நாற்பத்தி இரண்டு மண்டலம் நான்கில் இளைய தெருவில் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி நிதியில் ரூபாய் நாற்பது லட்சம் மற்றும் R K Nagar J J Ebenezer M L A நிதி ரூபாய் பதினைந்து லட்சத்துடன் ரூபாய் ஐம்பத்தைந்து லட்சம் மதிப்பில் பல்நோக்கு கட்டிடப் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திமுக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் கலாநிதி வீராசாமி அடிக்கல் நாட்டு வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முன்னிலை வகிக்க சிறப்பு அழைப்பாளர்களாக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தா இளைய அருணா எம்சி, ஆர் கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் இரா லட்சுமணன், ஆர் கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், நாற்பத்தி இரண்டாவது வட்ட கழக செயலாளர் ப குமார், நாற்பத்தி இரண்டு ஆ வட்ட கழக செயலாளர் எஸ் தமிழ்ச்செல்வன், மாமன்ற உறுப்பினர் எம் ரேணுகா செல்வம், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து மாநில நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அணிகள் சார்ந்த கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.